முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடக்க இருக்கும் சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி 5க்கு பிறகு 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பமே ஏற்பட இருக்கிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. பல நாட்களாக பலவிதமான கஷ்டத்தை அனுபவித்து வந்த 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மொத்தமாக தலைகீழான மாற்றம் ஏற்பட போகிறது. பண ரீதியாக பலவிதமான கஷ்டத்தை அனுபவித்து வந்தவர்களுக்கு தற்பொழுது மிகப்பெரிய அளவில் சுக்கிரன் வழிகாட்ட இருக்கிறார். அதாவது சுக்கிரன் என்றாலே தெரியும், அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு அனைத்தையும் கொடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது சுக்கிரன் இப்பொழுது பெயர்ச்சி காரணமாக ஒரு மாற்றத்தை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்த போகிறார். அப்படி இருக்கும் பொழுது சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் காரணியான சுக்கிரன் அதாவது 5ஆம் தேதி முதல் பிப்ரவரி 5 முதல் மீன ராசிக்குள், உச்ச ராசியான மீன ராசிக்குள் சுக்கிரன் நுழைய இருக்கிறார். அப்படி நுழையும் பொழுது மீன ராசிக்கு சுக்கிரன் நுழைவதால் மங்களகரமான அதாவது ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு ஏராளமான செல்வத்தை பெறுவதோடு தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் காணப்படும். இப்பொழுது மீன ராசிக்கு சுக்கிரன் செல்வதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் அனைத்தும் உருவாகப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் 10வது வீட்டிற்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. பணிபுரிபவர்களுக்கு அவர்களுடைய இலக்குகளை அடைந்து தற்பொழுது வெற்றி பெறுவீர்கள். அப்படி ஒரு நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. அப்படி வெற்றி பெறும் பொழுது அதன் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. சிலருக்கு புதிய திட்டங்களில் வேலை செய்வதற்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களே, வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வு காத்து கொண்டு இருக்கிறது.
நீண்ட நாட்களாகவே வேலை தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகும் தருணமும் தற்பொழுது வந்துவிட்டது. தந்தையுடனான உறவு தற்பொழுது மேம்படும். மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய தந்தையுடன் தேவையில்லாத பல பிரச்சனைகள் போன மாதத்திற்கு வரைக்கும் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியின் இரண்டாவது வீட்டிற்கு சுக்கிரன் வர இருக்கிறார். இதனால் சுக்கிரன் வரும் பொழுது இந்த ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பங்கள் அனைத்தையும் கும்பராசிக்காரர்கள் பெற இருக்கிறீர்கள். எதிர்பாராத அளவில் எப்படி வருது, எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. எதிர்பார்க்காத அளவில் பண நன்மைகள் அனைத்தையும் தற்பொழுது கும்பராசி அன்பர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. அதாவது நீங்கள் செய்த புண்ணியம் என்று சொல்லலாம் கும்பராசி அன்பர்களே, அதுதான் உங்களுக்கு இப்பொழுது நன்மையாக மாறி இருக்கிறது. பணியிடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படும். நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் பல கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்து வந்து இருப்பீர்கள். பலவிதமான கஷ்டங்கள், அதுவும் வேற யாரும் வேண்டாம், உங்க சொந்த பந்தமே அந்த பணத்தை வச்சு அவ்வளோ பேச்சு பேசியிருப்பாங்க. தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நிதி ரீதியாக நல்ல உயர்வு தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நீங்கள் எதிர்பாராததை விட நிறைய லாபம் கிடைக்கப் போகிறது. தேவையில்லாத அனைத்து செலவுகளும் தற்பொழுது குறைய இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அனைத்துமே தற்பொழுது தேடி வர இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய நிதி நிலைமையானது அதிக அளவில் மேம்பட்டு காணப்படும். அதாவது முதல்ல சொன்ன மாதிரி எப்படி பணம் வருது, எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. ஆனால் நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப பணம் எங்கிருந்தாவது வந்து கொண்டே இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது உங்களை தேடி வர இருக்கிறது. வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், வெளிநாட்டிற்கு வேலைக்காக செல்ல வேண்டும் என்று பல நாட்களாக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு தற்பொழுது அந்த வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. அதை தவிர சுற்றுலா செல்வதற்காக நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு தற்பொழுது அந்த கனவானது நனவாக போகிறது. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களை, ரிஷபராசியின் 11வது வீட்டிற்கு சுக்கிரன் வர இருக்கிறார். இப்பொழுது சுக்கிரன் வரும் பொழுது ரிஷபராசி அன்பர்களின் குடும்பத்தில் சுப காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக பிப்ரவரி 5 முதல் தொடங்க இருக்கிறது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது.
புதிய முதலீடுகளை ஏதாவது நீங்கள் செய்து இருந்தால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதிலிருந்து நிறைய லாபம் வர இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே உருவாகும் வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட காலமாக எங்கேயாவது சிக்கி இருந்த அனைத்து பணமும் தற்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும் வாய்ப்பும் இப்பொழுது இருக்கிறது. கடின உழைப்புக்கான பலன் அனைத்துமே ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு. நீண்ட நாட்களாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணமாகி குழந்தைக்காக காத்திருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல செய்தி ஒன்று தேடி வர இருக்கிறது. இதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 5 தொடங்கியதிலிருந்து நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, மனதில் ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அதை செய்யலாமா வேண்டாமா, செய்தால் நன்மையில் முடியுமா தீமையில் முடியுமா, பலவிதமான சிந்தனையை வைத்துக்கொண்டு நீங்கள் குழப்பிக்கொண்டே இருப்பீர்கள். அதை பற்றி நீங்கள் எதையுமே யோசிக்க வேண்டாம். நீங்கள் செய்யும் முயற்சி நல்ல விதமான முயற்சியாக இருந்தால் சரி, அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் செய்து பாருங்கள். உங்களுக்கு அது மேல்மேலும் நன்மையை ஏற்படுத்தும். அதாவது நல்ல வேலைக்காண்டி நல்ல முயற்சியா இருக்கணும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அது நன்மையில் கொண்டு போய் முடியும். அதாவது சுக்கிரன் பெயர்ச்சி காரணமாக மிக பெரிய அளவில் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள், பண ரீதியாக பிரச்சனைகள் அனைத்துமே 3 ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. பிப்ரவரி 5 ஆரம்பித்து விட்டாலே போதும், பலவிதமான நன்மைகள் காத்து கொண்டு இருக்கிறது. அதில் முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது கும்பராசி, மூன்றாவது ரிஷபராசி. 3 ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு செயல் வேலையை காட்டிலும் பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. முக்கியமாக அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டம் வந்துட்டாலே போதும், ஒவ்வொரு நன்மையா நமக்கு தொடங்க ஆரம்பிச்சிரும். அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.